இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று சொல்லியிருந்தேன் நம்ம டெய்லி ஒரு 3D pass பண்ணுறேன்ட்டு. இன்றைக்கி ஒரு மாதம் ஒரு 3D ABC win பண்ணியிருக்கோம். ஏ போர்ட்லேயே 2, பி போர்டில் 2, சி போர்டில் 6 கன்ஃபார்மாக ரெண்டாவது ஆப்ஷனாக கொடுத்துருந்தோம். ஸோ மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சிங்கிள் போர்ட்லேயே நம்ம ஏபிசி 3D win வந்து நம்ம சிங்கிள் போர்ட்லேயே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்திங்கன்னா 3Dயில் வந்து 2 2 5 அப்படின்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து நமக்கு அங்கே வந்து ஏபிசி வந்து மிஸ் ஆயிருக்கு. பட் நம்ம சி போர்டு வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்ததுனால ஏபிசி வந்து அங்கேயும் பாஸ் மேட்ச் பண்ணிங்கன்னா பாஸ் ஆயிருக்கு. அது இல்லாமல் நம்ம ஏபியும் சரி, பிசி சரி, ஏசி சரி, எல்லாமே சரி, 2 2 2 6 எல்லாமே நம்ம வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்குறோம், பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், வீடியோ ஷேர் பண்ணுற பாருங்கள். ஸோ 2 6 ஏசி அங்கே கொடுத்துருக்கேன். அதேமாதிரி சி போர்டு 6 தான்றதை கொடுத்துருக்கேன். அதேமாதிரி பிசியில் பார்த்தீங்கன்னா 26 அப்படின்னு தனியாகவே எடுத்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதை மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆல் போர்ட்லேயும் 6ஆம் நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கடைசி இடத்துல ஏசி வந்து உங்களுக்கு தெரியும், நான் மேலே கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டு புரியுன்றதுக்காக எடுத்து எழுதுனோம். இங்கே பார்த்தீங்கன்னா 5 2 2 கொடுத்துருக்கோம். அது 2 2 6 2 2 2 2 5. சரிங்களா? 2 2 6க்கு 2 2 5 ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. ஆனால் மேலே வந்து நம்ம சி போர்டை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா சூப்பர் வின்னு நிறைய பேர் வச்சு வின் பண்ணியிருக்காங்க. 2 2 6 மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம். ஸோ அதை மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் எப்படி எடுத்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு பாருங்கள். ஸோ அதையும் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏ போர்டில் 2, பி போர்டில் 2 அப்படி கொடுத்துருந்தோம். அதேமாதிரி 6 6 2 மேட்ச் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஏபிசி இங்கேயெல்லாம் மேட்ச் பண்ணி 2-3 பேர் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம எடுத்திருக்கோம். அதை தான் நான் உங்களை மேட்ச் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ மேட்ச் பண்ணி யாராவது 3D வாங்கியிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அவங்க எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம நேற்று ஒரு வின்னிங் கொடுத்தோம். இப்போ 3 நாளில் 3 3D கொடுத்துருக்கோம். ஒரு நாள் தான் கேப்பு, 3 3D நம்ம வின் பண்ணியிருக்கோம். 6D 1, நேற்று ஒரு 3D, இன்றைக்கி ஒரு 3D win பண்ணியிருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், நான் சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 2, பி போர்டில் 2, சி போர்டில் 6 கன்ஃபார்மாக கொடுத்துருந்தோம். ஸோ கன்ஃபார்மாக அது வந்திருக்கு. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம 2 2 ஏபியில் கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதேமாதிரி 3D numbers பார்த்தீங்கன்னா நம்ம 5 2 2 கொடுத்துருந்தோம். 2 2 5 2 2 6க்கு இதாக இருக்குது. அதேமாதிரி பிசி 26ன்னு ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? 2 6 பேஸ் பண்ணி போடுங்க, 2 6 தான் வருதுன்னு சொல்லியிருந்தேன். வீடியோ ஃபுல்லாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம என்ன சொல்லியிருந்தேன்னு. ரெண்டாம் நம்பர் நிறைய இடத்துல வருதுனால மேட்ச் பண்ணுங்க சொல்லுவேன். சரிங்களா? போர்டு வச்சு பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். திரும்ப நான் சொல்லிக்கிறது என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.